மகாளய அமாவாசை அப்படின்னு சொல்லுவோம். வருஷத்துக்கு ஒரே ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய இந்த மகாளய அமாவாசையை வந்து நிச்சயமா நீங்க எல்லாரும் பயன்படுத்தி உங்களுக்கு சிருஷ்டி ஒளியில ஒரு வரப்பிரசாதமான தீபம் தான் நான் இன்னைக்கு அறிமுகப்படுத்த போறேன். மாற ஆத்மார்த்தமா வேண்டி முன்னோர்களுக்கு, இறந்த ஆன்மாக்களுக்கு நம்ம இந்த தீபத்தை ஏற்றும் பொழுது முழு பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இது ஒரு அற்புதமான பதிவா உங்க எல்லாருக்கும் அமைஞ்சிருக்கும். இது ஒரு வரப்பிரசாதமான தீபமா உங்களுக்கு இருக்கும்னு நினைக்கிறேன்.
சிருஷ்டி ஒலி, எங்கள் சிருஷ்டி ஒலி, சிருஷ்டி ஒலி, எங்கள் சிருஷ்டி ஒலி, வாழ்வை மாற்றும் சிருஷ்டி ஒளி.
அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நான் எங்க வந்திருக்கேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா சிருஷ்டி ஒளி ஷாப்புக்கு தான் வந்திருக்கேன். பலவிதமான ஆன்மீக பரிகார பூஜை பொருட்கள் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஸ்தாபனம் தான் நம்ம சிருஷ்டி ஒளி. புதுசா பாக்குற நேயர்களுக்காக சிருஷ்டி ஒளி எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா தாம்பரத்துல இருந்து செங்கல்பட்டு போற வழியில மறைமலை நகர்ல ஜிஎஸ்டி ரோட் சர்வீஸ் ரோட்லயே சிருஷ்டி ஒளி ஷாப் அமைஞ்சிருக்கு. ஸோ நீங்கள் சென்னையிலேருந்து வரீங்க அப்படின்னாலும் ஈஸியாக வரலாம். அதே மாதிரி சவுத் சைட்லேருந்து வரேன் அப்படின்னாலும் ரோடு மேலேயே ஷாப் அமைஞ்சிருக்கிறதால உங்களுக்கு ஈஸியாக ஆக்சஸ் பண்ண ஈஸியாக இருக்கும். சிருஷ்டி ஒளியில பலவிதமான பரிகார பூஜை பொருட்கள் இருக்கு. அதுல இப்ப நான் உங்களுக்கு அறிமுகப்படுத்த போறது ஒரு அற்புதமான தீபம் விளக்கு தாங்க. இப்போ மகாளயபட்சம் துவங்கி ரொம்ப அருமையா போயிட்டு இருக்கு. இந்த மகாளயபட்சத்துல முன்னோர்களுக்கு மூதாதையர்களுக்கு தர்ப்பணம் செய்வது வந்து நம்மளுடைய தொன்று தொட்ட வழக்கமா இருக்கு இல்லையா? சோ தை அமாவாசையை விட்டவங்க, அதே மாதிரி ஆடி அமாவாசையை தவற விட்டவங்க, நான் பண்ணல, இல்ல வருஷ திதி கொடுக்கல, சிரார்த்தம் பண்ணல, இந்த மாதிரி எத்தனையோ நபர்கள் இருப்பீங்க இல்லையா? அந்த மாதிரி உள்ளவங்க இந்த மகாளயபட்சத்தை பயன்படுத்தி இந்த பதினஞ்சு நாட்களும் தர்ப்பணம் செய்யறது வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பு. இல்லை என்னால பதினஞ்சு நாள் முடியல அப்படின்னா எந்த திதியில அவங்க வந்து இறந்தாங்களோ அந்த திதியில வந்து நீங்க தர்ப்பணம் கொடுக்கலாம். இல்ல எனக்கு வந்து இறந்தவங்களுடைய அந்த முன்னோர்களுடைய இறந்த திதி எனக்கு தெரியல அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா பரணி பரணியில பண்ணலாம், இல்லைன்னா அஷ்டமியில பண்ணலாம். இதுக்கெல்லாம் மேல ஒரு சிறப்பான திதி இருக்குன்னா அது அமாவாசை, மகாளய அமாவாசை அப்படின்னு சொல்லுவோம். வருஷத்துக்கு ஒரே ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய இந்த மகாளய அமாவாசையை வந்து நிச்சயமா நீங்க எல்லாரும் பயன்படுத்தி நிறைய தான தர்மங்கள் செஞ்சு, தானம் தான் இந்த பதினஞ்சு நாளுமே ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். நிறைய வாழைக்காய், பச்சரிசி, வெல்லம் இது போன்ற எண்ணற்ற தானங்கள் நீங்க செய்யலாம். முடிஞ்சா ஏழை எளிய மக்களுக்கு அன்னதானம் போடுவது ரொம்பவே சிறப்பு. ஸோ இதெல்லாம் ஜென்ரலா உங்க எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான், நான் புதுசா உங்களுக்கு சொல்லணுங்கிறது இல்லை.
பதினஞ்சு நாட்களும் இதை நான் பின்பற்றிட்டு வரேன் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களா இருந்தாலும் சரி, இல்லை நான் இந்த பதினஞ்சு நாள் வேலை பளு காரணமா என்னால இதை பின்பற்ற முடியல அப்படின்னு சொன்னாலும் உங்களுக்கு சிருஷ்டி ஒளியில ஒரு வரப்பிரசாதமான தீபம் தான் நான் இன்னைக்கு அறிமுகப்படுத்த போறேன். இந்த ஒரு தீபத்தை நீங்க அமாவாசை தினத்தன்று காலை முதல் மாலை வரை உங்க இல்லத்துல நீங்க தீபமா ஏற்றணும். அதுக்கப்புறம் தொடர்ந்து நீங்க தினமுமே அந்த தீபத்தை பயன்படுத்திக்கலாம். இந்த தீபம் நீங்க ஏற்றுனீங்க அப்படின்னா இது வந்து ஆத்ம தீபம் அப்படின்னு சொல்லுவாங்க. புரட்டாசி அப்படின்னாலே பெருமாளுக்கு உகந்த தினமா கருதப்படுது இல்லையா, உகந்த மாதமா கருதப்படுது. சோ இந்த புரட்டாசி மாசத்துல வரக்கூடிய இந்த மகாலயபட்சம், இந்த மகாலயபட்சத்துல வரக்கூடிய ஸ்பெஷலான அமாவாசை, இந்த அமாவாசை அன்று நீங்க ஏற்ற வேண்டிய ஆத்ம தீபத்தை தான் இப்ப நான் உங்களுக்கு காமிக்க போறேன். இதுதாங்க நான் சொன்ன ஆத்ம தீபம். இந்த ஆத்ம தீபத்தோட சிறப்பு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பெருமாளுக்கே உரித்தான சங்கு சக்கரம் நாமத்துடன் இருக்கக்கூடிய ஒரு அழகான தீபம் தான் இந்த ஆத்ம தீபம். எதனால இந்த ஆத்ம தீபத்தை நான் ஏத்த சொல்றேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பொதுவாகவே இப்போ புரட்டாசி மாசம் அப்படின்னு இல்லாம எதனால இந்த ஆத்ம தீபத்தை நான் ஏத்த சொல்றேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பொதுவா இறந்தவர்கள் எல்லாருமே பெருமாளுடைய திருப்பாதத்துல தான் சரணாகதி அடைவாங்க. அந்த பெருமாளாகப்பட்டவர் வருஷத்துக்கு ஒரு முறை இந்த பதினஞ்சு நாட்கள் மாகாளய பட்சத்துல தான் நம்மளுடைய முன்னோர்களை வந்து நம்மளை பார்க்கறதுக்காக பூலோகம் அனுப்பி வைப்பாராம். அதனாலதான் நம்ம இந்த திதி தர்ப்பணங்கள், தானங்கள் அதெல்லாம் செய்யறதால, எள்ளும் தண்ணியும் இறைக்கிறதால அவங்களுக்கு தாக சாந்தி அடையும் அப்படின்னு சொல்லுவாங்க. சோ நம்மளால தாக சாந்தி அடைஞ்ச நம்மளுடைய முன்னோர்கள் இந்த தீபத்தை நம்ம ஏற்றி வேண்டும் பொழுது நமக்காக இறைவன் கிட்ட போய் பிரார்த்தனை பண்ணுவாங்களாம். இப்ப இந்த பதினஞ்சு நாள் கழிச்சு ஆத்ம சாந்திலாம் அடைஞ்சிட்டாங்க அவங்க, நம்ம செய்த நிறைய புண்ணியா பலனால அவங்களுக்கு வந்து ஆத்ம சாந்தி கிடைச்சிருச்சு. நம்ம இப்ப இந்த தீபம்லாம் ஏற்றி நல்லா மனமாற வேண்டிட்டோம் அப்படின்னா அவங்க மேலோகம் சென்று பெருமாளுடைய பாதத்திற்கு திரும்ப செல்லும் பொழுது நமக்காக, அதாவது அவர்களுடைய சந்ததிகளாக இருக்கக்கூடிய நமக்காக இறைவன் கிட்ட அவங்க வந்து பிரார்த்தனை வைப்பாங்களாம். என்னுடைய குழந்தைகளை நீ நலமாக வை, என்னுடைய குழந்தை வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கான் பூலோகத்துல, அவங்க வந்து நல்லா இருக்கணும் அப்படின்னு நமக்காக வேண்டக்கூடிய இறைவன், ஒரு வகையான இறைவன் அப்படின்னு சொல்லலாம் மூதாதையர்களை. சோ எல்லாருமே இந்த ஆத்ம தீபம் ஏற்றும் பொழுது நீங்க என்ன வேண்டணும் அப்படின்னா, உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளையும் கஷ்டங்களையும் சொல்லி மனமுருகி வேண்டி நம்ம யாருக்காக வேண்டுறோமோ அவங்களும் சாந்தி அடையணும்னு இறைவன் கிட்ட கேட்டு வழிபடும் பொழுது நிச்சயமா உங்களுடைய வேண்டுதல் வந்து நிறைவேறும். சோ அதனாலதான் பெருமாளுக்கே உரித்தான சங்கு சக்கரம் திருநாமம் பொறித்த இந்த ஆத்ம தீபத்தை சிருஷ்டி ஒளியில உங்களுக்காக கொடுக்கிறோம். சோ புரட்டாசி அமாவாசை, மாகாளயபட்ச அமாவாசை, இது வருஷத்துக்கு ஒரு முறை தான் வரும். இதை தவற விட்டுறாதீங்க. நிச்சயமா உங்க இல்லங்கள்ல ஏற்ற வேண்டிய இந்த ஆத்ம தீபத்தை நம்ம சிருஷ்டி ஒளியில ஆர்டர் பண்ணி வாங்கினாலும் சரி, இல்லை நேர்ல வந்து இதனுடைய முழு தாத்பரியத்தை வந்து இங்க கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு வாங்கிட்டு போனாலும் சரி, இந்த தீபத்தினுடைய விலை வந்து எட்நூத்தி ஐம்பது ரூபாய். ஸோ இதை எல்லாருமே வாங்கி பயன்படுத்திக்கோங்க. இது வந்து பிராஸ் தீபம் தான், நல்ல வெயிட்டாகவும் இருக்கு. ஸோ இந்த மகாலயபட்ச அமாவாசையில மட்டும்தான் இது ஏத்தனமான இல்லை. இந்த அமாவாசை முடிந்த பிறகும் தொடர்ந்து உங்களுடைய முன்னோர் மூதாதையர்களை நினைத்து, பித்ருக்களை நினைத்து உங்க இல்லத்துல இந்த தீபச் சுடரை வந்து நீங்க ஏற்றி வழிபடலாம். இது ஆத்ம தீபம் அப்படின்னு சொன்னேன் இல்லையா? ஸோ நம்ம மனமாற ஆத்மார்த்தமா வேண்டி முன்னோர்களுக்கு, இறந்த ஆன்மாக்களுக்கு நம்ம இந்த தீபத்தை ஏற்றும் பொழுது முழு பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். மறுபடியும் ஒரு விஷயத்தை உங்களுக்கு நான் ஞாபகப்படுத்துறேன். என்னன்னா, இந்த பதினஞ்சு நாட்கள் தினம் தினம் நான் தர்ப்பணம் பண்றேன், முன்னோர் மூதாதையரை நான் வழிபட்டுட்டு தான் இருக்கேன்னாலும் தாராளமா இந்த தீபத்தை நீங்க ஏற்றலாம். இல்லை இந்த பதினஞ்சு நாள் நான் மிஸ் பண்ணிட்டேன், அந்த திதி தினத்துல மட்டும்தான் வழிபட்டேன்னாலும் இந்த தீபத்தை வாங்கி ஏற்றலாம். இல்லை பதினஞ்சு நாளுமே நான் வழிபடலை, எனக்கு வந்து நேரம் இல்லை, இல்லை எனக்கு இந்த விஷயமே தெரியல அப்படிங்கிறவங்களும் அமாவாசையை தவற விட்டுறாதீங்க, இந்த தீபத்தை வாங்கி பயன்படுத்திக்கோங்க. இது ஒரு அற்புதமான பதிவா உங்க எல்லாருக்கும் அமைஞ்சிருக்கும். இது ஒரு வரப்பிரசாதமான தீபமா உங்களுக்கு இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி சிருஷ்டி ஒளியில வேற ஒரு ப்ராடக்டோட உங்க எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம். மறக்காம சிருஷ்டி ஒளி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி சிருஷ்டி ஒளியோட ஃபேஸ்புக், இன்ஸ்டா இதெல்லாமும் ஃபாலோ பண்ணுங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் வீடு ஊரப்பாக்கத்தில் இருக்கா? இல்லை ஊரப்பாக்கத்தை அடுத்த கூடுவாஞ்சேரி, பொத்தேரி, எஸ்ஆர்எம் காலேஜுக்கு பக்கத்தில், இல்லை மறைமலை நகரில் இருக்கா? உங்கள் எல்லாருக்கும் ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி காத்துட்ருக்கு. ஆமாங்க, டென்த்து ப்ளஸ் டூ முடித்த யாராக இருந்தாலும் உங்களுக்கு நம்ம சிருஷ்டி ஒளியில வேலைக்கு அரிய வாய்ப்பு காத்துட்ருக்கு. தகுதிக்கு ஏற்ப நல்ல சம்பளம் வழங்கப்படும். கஸ்டமர் கேர் எக்ஸிக்யூட்டிவா ஜாயின் பண்றதுக்கு உங்கள யார் ரெடியோ உடனே இந்த நம்பருக்கு கால் பண்ணி ரெஸ்யூமை வாட்ஸ்அப்ல அனுப்பி நேர்ல வந்து இன்டர்வியூ அட்டன் பண்ணுங்க. உடனடி வேலை வாய்ப்பு, நல்ல சம்பளம். Don't miss it.